இன்றைக்கு திருவெம்பாவை கடைசி நாள் தீர்த்தோற்சவத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த திருவெம்பாவை தீர்த்தமானது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்து ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும். இந்நோன்பு காலத்தில் கன்னிப்பெண்கள் தான் கூடுதலாக இந்த விரதத்தை அனுஷ்டித்திருக்கிறாங்க. காலையில் எழுந்து அவரவர்கள் தோழிகளை கூட்டிக் கொண்டு நீர் கரையோரங்களில் நீரை ஏந்தி கொண்டு சிவகாமியுடன் இருக்கும் அந்த நடராஜரை தரிசிக்கிறது தான் அவங்க போயிருக்கிறாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹர ஹர மகாதேவ்.
கன்னிப்பெண்களை கண்ட Manikkavasagar இதனை வந்து இருபத்தொரு பாடல்களாக பாடி திருவெம்பாவை என்று அவர் எழுதி வச்சார்.
ஓம் நம சிவாய.
இருபத்தொரு பாடல்கள் தான் இந்த கோயில்களிலே பாடப்படுகிறது. கன்னிப்பெண்கள் தான் இந்த விரதத்தை அனுஷ்டிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா ஆண்கள் எல்லாம் வந்து இந்த மஞ்சள் அடிக்கிறதுக்கும் அந்த என்ன ஒன்றெல்லாம் கலந்து கொண்டு அடிக்கிறதுக்கும் வராங்க. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சைவ சமயத்தவர்கள் இந்த மார்கழி மாதத்திலே, அதுவும் அதிகாலை வேளையிலே குளிர் நேரத்திலே எழும்பி வந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது என்றது சாத்தியமில்லா ஒன்று. ஆனால் அதை சாத்தியமாக்குறாங்க. ஓகே, தொடர்ச்சியாக நீங்கள் இந்த திருவெம்பாவை தீர்த்தத்தோட இணைஞ்சு கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணுங்க.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மட்டுமா நகரின் தென்புறத்தே எருவில் என்னும் பதியிலே ஏற்றமிக வாழ்ந்து வருகின்ற எருவில் மக்களுடைய அந்த புளிய மர நிழலிலே வீற்றிருந்து வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புளியரை பிள்ளையார் ஆலயத்திலிருந்து நாங்கள் இந்த ஓந்தாச்சி மட கடற்கரைக்கு திருவாதிரை நட்சத்திரத்திலே சிவபெருமானுடைய தீர்த்தமாட வந்திருக்கின்றோம். இந்த தீர்த்தமானது மார்கழி மாதத்திலே வருகின்ற விநாயகர் விரதத்தினை முடிவுற்றதும் பத்து தினங்கள் சிவபிரானை அதிகாலையில் எழுந்து அவருடைய நாமங்களை திருவெம்பா பாடல்களையாம் பாடி அந்த பத்தாவது நாள் மார்கழி மாத திருவா நட்சத்திரம் சேர்கின்ற அந்த நாளிலே இந்த தீர்த்தோற்சவம் இடம்பெறுகின்றது. உண்மையில் ஆஹ் மாணிக்கவாசுவாமி அருளிய அந்த திருவாசகத்திலே இந்த சிவ பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் அழகாக கூறியிருக்கின்றார். கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காது என்று நாங்கள் அந்த அதிகாலையிலே வைகரையில் துயிலெழுந்து நீராடி ஆலயம் சென்று அந்த சிவனை வணங்குகின்ற ஒரு பாக்கியம் மிகவும் ஒரு அருமையான ஒரு பாக்கியம். அந்த வகையிலே இன்று இன்று மூன்றாம் தேதி சனிக்கிழமை மார்கழி மாதம் தமிழுக்கு திருவா நட்சத்திரம் கூடிய இந்த சுப நேரத்திலே எம்பெருமானுடைய திருவாரை தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற திருவெம்பாவை தீர்த்தமானது மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற்றிருக்கின்றது. இது மார்கழி மாதத்தில் வருகின்றதனால் மார்கழி என்பது மகிழ்ச்சியான ஒரு மாதமாக சொல்லப்படுகின்றது. மாதத்திலே முதல் மாதம் என்று கிருஷ்ணபிரான் கூறியிருக்கின்றார். அவ்வளவு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதம், ஆலய வழிபாடு ஃபுல்லாக ஈடுபடுகின்ற ஒரு மாதமாக அந்த மாதம் அமைகின்றது. அந்த மாதத்திலே தான் இந்த சிவபெருமானுடைய அந்த பத்து நாட்களும் எம்பெருமானுக்கு விசேட பூஜைகள் எல்லாம் செய்து திருவெம்பா பாடலை எல்லாம் பாடி இன்றைய இறுதி நாளாகிய இந்த பத்தாவது நாள் திருவா நட்சத்திரத்தின் நாளாக அமைந்திருக்கின்றது. அதனால்தான் திருவாதிரை தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்றது. தீர்த்தோம் என்றால் எங்களுடைய பாவங்களை எல்லாம் தீர்க்கின்ற ஒரு தருணமாக இந்த தீர்த்தம் அமைந்திருக்கின்றது. இது கிடைப்பது மிகவும் அரிது. எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது.
இன்று எமது ஆலயத்தில் இருந்து வருகை தந்த தீர்த்தமாடிய அனைத்து அடியார்களுக்கும் சிவபிரானுடைய அருள் கிடைக்க நாங்கள் வேண்டி விடைபெறுகின்றோம். நாங்கள் எருவில் ஸ்ரீ புளிய புலியார் ஆலயத்திலிருந்து சிவஸ்ரீ கானா வடிவேற்குருக்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.